You video YouTube நண்ப நண்பர்களே அனைவருக்கும் ப்ளோயரை பற்றிய டஸ்ட் ப்ளோயரை பற்றிய விளக்கம் அளிக்க இருக்கிறேன். அனைவரும் வீடியோவை பின்வரும் வீடியோவை பார்க்கவும். செயல்பாடுகள் செயல்பாடுகளை பற்றியும் விளக்கம் அளிக்கிறேன். இதுதான் டஸ்ட்பின் என்ற பெயர். எண்ணூறு வாட்ஸ் உடைய மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. அதனுடைய உப டியூபுகள், உப உப பொருள்கள் இவை அனைத்தும் அந்த டஸ்ட் ப்ளோயரில் உள்ளது. இப்பொழுது ஒவ்வொன்றாக இணைத்து காட்டுகிறேன். அதை அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மோட்டாரில் இணைக்கப்பட்டுள்ளது. மோட்டாரும் அதன் கனெக்டிங் கனெக்டிங் டியூபையும் அகற்றியுள்ளேன். இப்பொழுது மோட்டாரை தனித்தனியாக பிரித்து காட்டுகிறேன், பார்க்க பாருங்கள். விட்டேன். இப்பொழுது மோட்டார் தனித்தனியாக உள்ளது. அதனுடைய செயல்பாடுகள் என்ன என்று காட்டுகிறேன். அதை அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் டஸ்ட்பின் டேங்க். அதாவது டஸ்ட்டுகளை வா இழுத்து, ப்ளோயர் இழுத்து, காற்று வழியாக இழுத்து உள்ளே வைத்துக்கொள்ளும். இது மோட்டார். இதுதான் மோட்டார். இதன் வழியாக அந்த டஸ்ட்டுகள் இதன் வழியாக அந்த டஸ்ட்டுகள் டேங்குக்கு போகும். ஏர் ஏர் இது வழியாக வரும். இது வழியாக காற்று உள்ளே செலுத்தப்படும். அப்படி செலுத்தப்படும் போது இந்த காற்றானது அந்த டஸ்ட்டுகளை அதன் வழியாக இழுத்துக்கொள்ளும். இப்பொழுது மோட்டாரை இணைத்து விடுகிறேன். இப்பொழுது மோட்டாரை இணைத்து விட்டேன். இப்பொழுது அதை செயல்படுத்துகிறேன். இப்பொழுது ஃப்ளோரில் அதை செயல்படுத்தும் முறையை செயல்படுத்தும் முறையை தாங்கள் அனைவருக்கும் பார்க்கும்படி செய்து காட்டுகிறேன். இப்பொழுது மோட்டாரை இந்த டியூப் வழியாகவே இழுத்து கொள்ளலாம்.
இதை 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 மோட்டாரை நிறுத்துவதற்குரிய சுவிட்சு. இதை தனித்தனியாக கழட்ட வேண்டும். இதோ இருக்கிறது. தனித்தனியாக கழட்டி விட்டேன். இப்பொழுது இப்பொழுது அதனுடைய வாட்ஸ் ஹை பவர் ஸ்டாண்டர்டு எண்ணூறு வாட்ஸ். இதனுடைய துவாரம் டஸ்ட்டை இழுக்கக்கூடிய துவாரம். இதை இதற்கு சக்கரங்கள் சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதை இழுக்கவோ கொல்லவோ முடியும். அனைத்தும் பார்த்திருப்பீர்கள் என்று நினை நினைக்கிறேன் நினைக்கிறேன். பார்த்துவிட்டு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.